ஒரு ஊர்ல இரண்டு நண்பர்கள் பேசிக்கொண்டு இருந்தாங்க. ஒரு நண்பர் மற்ற நண்பரை பார்த்து, சேகர் வார்த்தை நிதானமாக பேசு, வார்த்தை விட்டு விடாதே என்று சொல்கிறான். அந்த மற்றொரு நண்பரோ ஏன் என்று அலட்சியமாக பதில் சொல்கிறான். அதற்கு இப்படி வார்த்தையை நிதானமில்லாத பேசினால் குதிரை வாங்கியவன் கதை போல் ஆகிவிடும் என்று சொல்கிறான். இது என்ன புதுக்கதையா இருக்கு என்று சொல்ல, இது புதுக்கதை இல்லை, இது ஒரு அனுபவ கதை என்று சொல்கிறான். ஒரு ஊர்ல ஒரு கரு கடுமையான முரடன் ஒருத்தன் இருந்தான். அவன் உயரமான குதிரையை கொண்டு சவாரி செய்து கொண்டிருக்கும் போது ஒரு குதிரை விற்பவன் எதிரே வருகிறான். ஐயா, இந்த குதிரையை நீங்க வாங்கிக் கொள்கிறீர்களா? இந்த வெறும் பத்து பொற்காசுகள் தான் என்று சொல்கிறான். அந்த முரடனுக்கோ ஒரே ஆச்சரியம். பரவாயில்லையே, நூறு பொற்காசுகள் விற்க வேண்டிய குதிரையை வெறும் பத்து பொற்காசுகள் தருகிறான் சொல்கிறானே என்று அவனுக்கு ஒரே பேராசை. முரடனாலே பேராசை தானே. அவன் ஓகே, நான் வாங்கிக் கொள்கிறேன், அதற்கு முன் உன் குதிரையை நான் சவாரி செய்து பார்க்க வேண்டும் என்று சொல்கிறான். சேரன் என்று அந்த குதிரையை விற்பவன் சவாரி செய்ய அவன் குதிரையை ஒப்படைக்கிறான். அவன் குதிரையில் ஏறிக்கொண்டு, ஐயா, இதுக்கு கடிவாளம் கிடையாது, இந்த குதிரைக்கு நீங்க இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்கிறான். என்ன வார்த்தை என்று கேட்க, இந்த குதிரையை நீங்கள் போக சொன்னால் அப்பாடா என்று சொன்னால் அது ஓடத் தொடங்கிவிடும், நிறுத்தணும் என்று முடிவு எடுத்து விட்டால் கடவுளேன் என்று சொன்னால் அது நின்றுவிடும், இதுதான் அந்த வார்த்தை என்று சொல்ல, இவ்வளவுதானா என்று சொல்லி அவன் குதிரையை எடுத்து கிளம்பி விட்டான். அவனும் வெகு தூரமா போக இளைப்பாறல் கண்டு இந்த குதிரையை நிப்பாட்ட பாக்குறான். அந்த வார்த்தை அவனுக்கு மறந்துருச்சு. அவன் என்ன சொல்லுங்க, அவனும் என்னென்ன வார்த்தையை சொல்லி பாக்குறான், அந்த குதிரை நிக்கிற மாதிரி தெரியல. அந்த குதிரை ஓடுது ஓடுது பிச்சுக்கிட்டு ஓடி மலை உச்சிக்கே ஓடிடுச்சு. அவனுக்கு ஒரே எண்ணம், ஆகா இந்த குதிரை நிக்காம கீழே விழ போகுது, நமக்கு சாவ போறோம் என்று பயத்துல கடவுளேன் என்று சொன்னான். உடனே ஒரு குதிரை நின்று விடுச்சு. குதிரை நின்ற உடனே சந்தோஷத்தில் அப்பாடா என்று சொன்னான். அதுக்கப்புறம் என்ன ஆகும் உங்களுக்கே தெரியும். இது போலதான் நம்மளும் இந்த மாதிரி வார்த்தைகளை தவறு விட்டால் இந்த குதிரை வாங்கிய கதை போல் ஆகிவிடும் என்று இந்த கதை உணர்த்து. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.